Hi, I'm Siva, Max Life Fitness Studio head coach பேசுகிறேன். என்னோட மோரோவர் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா நைன் இயர்ஸ். இது பார்த்தீங்கன்னா கிராஸ்ஃபிட் செக்ஷன். என்ன நம்ம என்னென்ன இருக்குன்னா பேட்டில் ரோப் இருக்குது, ஸ்லெட்ஜ் இருக்குது, பிளேமெட்ரிக்ஸ் இருக்குது. நீங்கள் இன்னும் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனல் ட்ரைனிங் பண்ணலாம், ஹெச்ஐடி பண்ணலாம், ஜூம் ஆக்டிவிட்டியும் இருக்குது. மேக்ஸ் லைஃப் ஃபிட்னஸ் ஸ்டுடியோ ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா CrossFit, functional training, aerial yoga, yoga, prehabilitation, rehabilitation, posture correction and kid fitness also available. We are not trainers, sculptors. Do maximum rep. இப்போ என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் மல்டிஃப்ளைஸ். இது பார்த்தீங்கன்னா ஆன்டீரியர் டெல்ட். இது டெல்ட் ஃபோக்கஸ் ஆகும், ஆன்டீரியர் டெல்ட் ஃபோக்கஸ் ஆகும். இது ரியர், இது ரியர் ஃபோக்கஸ் ஆகும், ரியர் மசில் ஃபோக்கஸ் ஆகும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது லேட் மல்டி சர்க்குலர். இது வந்து ரெண்டு மசில் ஆக்டிவேட் ஆகும். என்னென்ன மசில் ஆக்டிவேட் ஆகும்னா லாட்டிசஸ் மஸ் டார்சி ஆக்டிவேட் ஆகும், அப்புறம் லாட்டிசஸ் மஸ் ஸ்மால் மசில் இருக்கும். ஒயிட் கிரிப் இது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது ஷார்ட் கிரிப். இது பார்த்தீங்கன்னா latissimus short muscle work ஆகும். இது பார்த்தீங்கன்னா எஃப்ஐடி மிஷின். எஃப்ஐடி மிஷின் வந்து உங்களுக்கு வந்து த்ரீ மசில்ஸ் குரூப்ஸாக ஆக்டிவேட் ஆகும். இன்க்ளைன் பண்ணலாம், ஃப்ளாட் பண்ணலாம், அப்புறம் ஷோல்டர் ப்ரெஸ் பண்ணலாம். எப்படி நான் பார்த்தேன். இது பார்த்தீங்கன்னா ஃப்ளைஸ். இதோட லாக் பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் பார்த்தீங்கன்னா இது அட்ஜஸ்டபிள். ஃபஸ்ட்டு அவங்க ஃப்ளாட், இதுதான் கிரிப்பு. இது பார்த்தீங்கன்னா இது ஃப்ளாட் மசில். இது வந்து பெக் மேஜர் ஆக்டிவேட் ஆகும். ஓகேங்களா?
இது பார்த்தீங்கன்னா இன்க்ளைன், இது பார்த்தீங்கன்னா மைனர் ஆக்டிவிட்டி ஆகும். இது மைனர் மசில் ஆக்டிவிட்டி ஆகும். எப் இது ஒரு வேரியேஷன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஷோல்டரும் போடலாம். எப்படின்றது உங்களுக்கு ட்ரை. இது ஷோல்டர் ஆக்டிவிட்டி ஆகும். நம்ம GYM லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி காலேஜ் பக்கத்தில் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் நியர்.